அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மக்கள் அதிகாரம் சார்பில் வணக்கம். நாளை மார்ச் 8, 2025 உலக மகளிர் தினம். இன்றைய இந்திய அரசியல் சூழலில் மகளிருக்காக பேச வேண்டிய பொறுப்பும் கடமையும் அனைத்து ஆண்களுக்கும் இருக்கிறது. பெண்கள் தங்களுடைய உரிமைகள், சமத்துவம் யார் பெற்றுக் கொடுத்தார்கள், நமக்காக யார் பேசினார்கள் என்பதை வரலாற்று ரீதியாக கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் 1942 பெரியார் பெண் ஏன் அடிமையானாள் என்ற ஒரு புத்தகத்தை, சிறு புத்தகம் வெளியிடுகிறார். 83 ஆண்டுகளுக்கு முன்பாக 1942இல் வெளியிடப்பட்ட அந்த புத்தகத்தில் விதவை மறுமணம், விபச்சாரம், கற்பு ஒழுக்கம், பெண்ணடிமை தனம் ஒழியதற்கு ஆண்மை அழிய வேண்டும், கற்பத்தட குடும்ப கட்டுப்பாடு, இவ்வாறு விஷயங்களை 83 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசியிருக்கிறார். அன்றைய காலகட்டங்களிலே பார்த்தால் தீட்டு, படிக்கக்கூடாது, படித்ததை கேட்கக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, சமமாக சாமி கும்பிட முடியாது அப்படின்னு சக மனிதர்களுக்குள்ளாரையே வர்ணாசிரம சாதி தீண்டாமை இருந்த காலகட்டங்களில் பெண்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கப்படாமல் அவர்களுக்கு சொத்துரிமை கிடையாது, நீட்டிய ஆம்பளைக்கு பெண்கள் கழுத்தை நீட்டணும், தான் பிடித்த கணவனை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை கிடையாது, பால்ய மணம், சிறு வயதிலேயே திருமணம், சிறு வயதிலேயே குழந்தை பெற்றுக்கொள்வது, கணவன் இறந்துவிட்டால் மறுமணம் செய்ய முடியாது, உடன்கட்டை ஏறுதல், இப்படி எண்ணற்ற கொடுமைகள் இருந்த காலத்தில் மக்கள் மனிதர்கள் சமமாக இருக்கணும், அதுலேயும் பெண்கள் சமமாக இருக்கணும், அவர்களுக்கு சொத்துரிமையெல்லாம் வேணும்னு பேசக்கூடிய பெரியாரை பெண்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பெண் சமூகம் பார்த்தால், ஆண்கள் பார்த்தால், அதை தொடர்ச்சியாக நாம் மேற்கொண்டால் இன்றைக்கு சீமான்களும் சீமான்களை ஆதரிக்கக்கூடியவர்களும் தைரியமாக வீதியில் நின்று ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை பார்த்து அவள் பாலியல் தொழிலாளி, ஏமாற்றுகிறாள் என தைரியமாக பேச முடிகிறது என்றால் நான் என்ன வயசுக்கு வந்த பொண்ணை தூக்கி கொண்டு சோளக்காட்டிலே வைத்து கற்பழித்தேனா என பேசக்கூடிய ஒரு தலைவர், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஈழ விடுதலை போராட்டத்தினுடைய ஒரு வாரிசு என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார் தலைவர் என பேசக்கூடியவர் ஒரே வாயால் இரண்டும் பேசுகிறார். ஒரு பக்கம் தலைவர் பிரபாகரனுடைய பெருமைகளை நான் தான் கொண்டு போகிறேன் இப்படி பேசுகிறார். இன்னொரு பக்கம் ஒரு பெண்ணினத்தை பற்றி எவ்வளவு கொச்சையாக கேவலமாக பேசுகிறார். ரெண்டும் ஒரே நபர் தான் பேசுகிறார். அதை ஆதரிக்கக்கூடிய கூட்டம், அதை ஒளிபரப்பக்கூடிய ஊடகங்கள், மீடியாக்கள் இந்த காலகட்டத்திலே இந்த மகளிர் தினத்தில் பெண்ணுரிமை என்பது பெண்களுக்கான ஒரு உரிமையை அவர்கள் போராடட்டும், அவர்கள் பேசட்டும் அப்படின்றாமல் ஆண்களுக்கும் அதிலே பொறுப்புண்டு. சக மனிதர்களாக நாம் அவர்களுக்கு நாம் பாலியல் வேறுபாடு கடந்து அவர்களுடைய துன்பங்களுக்காக சக மனிதர்களாக சக மனுஷியாக நாம் அவர்களுக்கு துணை நிற்கணும். அது தாயாராக, சகோதரியாக, மனைவியாக, நம்மளுடைய மகளாக உள்ள சூழலில் ஒவ்வொரு ஆணும் பெண்ணினுடைய வயிற்றிலே தான் பிறந்து வருகிறார் என்ற நிலையிலே பெண் உரிமை என்பது பெண்களுக்கு ஆபத்து என்பது ஆண்களால் தான். எந்த மிருகங்களால், சிங்கம், புலி, கரடி, ஆடு மாடுகளால் ஆபத்து இல்லை, ஆண்களால் தான் ஆபத்து. விலங்குகளில் கூட ஒரு ஆண் விலங்கினால், ஆண் சிங்கத்தால் பெண் சிங்கத்துக்கு ஆபத்து, ஆண் விலங்கால் பெண் விலங்குக்கு ஆபத்து என்பது இல்லை. ஆனால் இப்போ அப்படி இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு மிக ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு கார்ப்பரேட் நுகர்வு வெறி பெண்களையும் ஒரு போகப் பொருள்களாக ஆண்களுடைய நுகர்வு வெறியை, கலாச்சார நுகர்வு வெறியை, பாலியல் நுகர்வு வெறியை அவர்களுடைய சந்தைக்காக இன்றைக்கு பெண்களை போகப் பொருளாக அப்படி ஒரு கட்டற்ற ஒரு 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 என்னது எரியும் நெருப்பிலே, கனிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்பிலே பெட்ரோலை ஊற்றுவது போல இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு பாலியல் உணர்வுகளை அதை வந்து வெறியாக, நுகர்வாக, பண்டமாக அப்படி மாற்றுவதனுடைய விளைவு இன்றைக்கு பெண்களும் குழந்தைகளும் சிறுவர்களும் பாதிக்கப்படக்கூடிய நிலைக்கு இருக்கிறது. இதற்கு அனைவரும் ஒன்று திரண்டு பெண்ணுரிமை என்பது அவர்களுடைய உரிமை அல்ல. பெரியார் சொல்வார், பூனை வந்து எலிக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு காத்திருக்க முடியாது.
அதை மாதிரி நாம் வந்து ஆண்கள் சமமாக நம்மளை நடத்துகிற வரைக்கும் பெண்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெண்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடணும். அந்த உரிமைகள் என்ற தளத்திலே ஆண்களும், குறிப்பாக இயக்கங்கள், முற்போக்கு ஜனநாயக இயக்கங்கள் இதை வந்து பொதுமக்கள் மத்தியில் அதிகாரப்பூர்வமாக அடித்து பேச வேண்டும். பெண்களுக்கு சமத்துவம், சக மனிதனுக்கு சமத்துவம் என்பதை அடித்து பேசணும். அதில் கருணை கொஞ்சம் கூட காட்டக்கூடாது. இதற்கு எதிராக யார் நடந்தாலும் யார் பேசினாலும் அவர்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடணும். அவங்கள வந்து சுதந்திரமாக பேசிட்டு அப்படியே சுதந்திரமாக போகிறதுக்கு நம்ம அனுமதிக்க கூடாது. இது வந்து நம்ம இப்போ பாதிக்க பெண்களுடைய சமமாக, நாகரிகமாக, அவர்கள் அமைதியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்கு அனைத்து ஆண்களும் தான் பொறுப்பு. இதுதான் இந்த மகளிர் தினத்துக்கு மக்கள் அதிகாரம் சார்பில் சொல்லிக்கொள்கிறோம். ஏற்கனவே இதற்காக எண்ணற்ற போராட்டங்களை, இயக்கங்களை, வெளியீடுகளை நாங்களும் எங்கள் தோழமை அமைப்புகள் சார்பிலே நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம், போராடி இருக்கிறோம். அதை மீண்டும் நாம் முன்னிலும் இன்னும் அதிகப்படியாக செயல்பட வேண்டிய தேவையை தான் உருவாக்கி இருக்கிறது. இந்த மகளிர் தினத்திலே அத்தகைய ஒரு தேவைக்கு ஏற்றாற்போல், இப்போ உள்ள மாறி சீமான்களுடைய காலத்திற்கு ஏற்றாற்போல் எதிர்வினை ஆற்ற வேண்டும். சீமான்களை உருவாக்குகிற புராணங்கள், இதிகாசங்கள், மூட நம்பிக்கைகள், ஆணாதிக்க சிந்தனைகள் இவற்றையெல்லாம் மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால், புனிதத்தின் பெயரால், பழக்க வழக்கத்தின் பெயரால் மேலும் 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 நிலைநாட்டுகின்ற RSS, பாஜக போன்ற இந்துத்துவ மதவாதிகளை பெண்கள் புறக்கணிக்கணும். பெண்கள் சமமாக படிக்கணும், மக்கள் மனிதர்கள் சமமாக வாழணும்னு bjp சொல்லலை. அவர்களை பிரித்து வைக்கணும். வேலைக்கு போகிற பெண்கள் நடத்தை கெட்டவர்கள் என்ற சங்கராச்சாரி சொன்ன நாட்டில் தான் நம்ம வாழ்கிறோம். அதனால் பெண்களுக்கு சம உரிமையை மறுக்கின்ற நிறுவனங்கள் எதுவாக இருந்தாலும், அது மத நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, ஏன் கடவுளே ஆனாலும் பெண்கள் அதை வந்து நிராகரிக்கிறோம். பாருங்க, பெரியார் சொன்னாரா, சங்கராச்சாரி சொன்னாரா? பெரியார் சொன்னாரா புராணங்கள் வேத இதிகாசங்கள் பெண்களுக்கு சமத்துவமாக இருக்கணும், சம உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுதா? பெண்கள் தான் காதலித்தவனை திருமணம் செய்ய வேண்டும் என பெரியார் சொன்னாரா? இல்லை சாதியின் வழியாக கலப்பு திருமணம் செய்தால், சாதி மறுப்பு திருமணம் செய்தால், காதல் திருமணம் செய்தால் பெற்றோர்களை வைத்தே அவர்களை கொலை செய் என சொல்லுகின்ற ஒரு நிறுவனமா? இதையெல்லாம் ஒப்பிட்டு பாருங்கள். 83 ஆண்டுகளுக்கு முன்னாடி காதல் திருமணத்தை ஆதரித்த பெரியார் எங்கே? 2020களிலே 21ஆம் நூற்றாண்டிலும் காதல் திருமணம் செய்தால் அவர்களை ஆணவ கொலை செய்து விடுங்கள் என சொல்லுவது எங்கே?
இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து இந்த மதவாத RSS BJP கட்சிகளை அவர்கள் என்றைக்கும் பெண்களுக்கு சமத்துவம் கொடுக்க மாட்டார்கள், சம உரிமை கொடுக்க மாட்டார்கள். மக்கள் சமமாக வாழ வேண்டும், சமூக நீதியாக வாழ வேண்டும் என்பதை என்றைக்கும் ஆதரிக்க மாட்டார்கள். ஆகையால் தான் மனு தர்மத்தை, வர்ணாசிரமத்தை, ராமராஜ்யத்தை, வேத புராண சமஸ்கிருத எல்லாத்தையும் இன்றைக்கு மக்களிடையே அதிகாரத்தின் வழியாக அதை திணிக்கவும் நிலைநாட்டவும் முயல்கிறார்கள். அது இன்றைக்கு கல்விக் கொள்கை வரைக்கும் இன்றைக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன், நான் சொல்லுவதை கேட்டால்தான் பணம் கொடுப்பேன், நான் சொல்லுகின்ற பாடத்திட்டத்தை வைத்தால்தான் நான் பணம் கொடுப்பேன் அப்படின்னு நம்ம பணத்தை, வரி பணத்தை வாங்கி கொண்டு நம்ம பணத்தை திருப்பி தருவதற்கு அவர்கள் இவ்வளவு கட்டுப்பாடுகளை போடுகிறார்கள். இந்த சூழலிலே நாம் யாரை பின்பற்ற வேண்டும்? பெரியாரை பின்பற்ற போகிறோமா? பெரியார் கருத்துக்களை சரி தவறு என விவாதிக்க போகிறோமா? அல்லது இது புனிதமானது, இதை பற்றி கேள்வி கேட்கக்கூடாது, இதை பற்றி பேசக்கூடாது, இது என்ன சொல்லுகிறதோ வர்ணாசிரம சாதிய அடுக்குமுறைகளிலே பெண்களும் அடிமைகள் தான், அவர்கள் ஆண்களுக்கு உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி தான், சொத்து தான் அப்படிங்கிற அந்த வகைகளை நாம் ஏற்க போகிறோமா அல்லது அதை நிராகரிக்க போகிறோமா? அத்தகைய புராண வேத இதிகாச குப்பைகளை கொளுத்த போகிறோமா என்பதை போகி பண்டிகையில நம்ம பழசை கொளுத்துற மாதிரி நம்ம மகளிர் தினத்துல இந்த மாதிரி மகளிர் உரிமைகளுக்கு, பெண் உரிமைகளுக்கு எதிரான உள்ள இந்த மாதிரி புராண குப்பைகளை, இதிகாச குப்பைகளை, வேதங்களை இதெல்லாம் நம்ம கொளுத்துகிற ஒரு முடிவையும் எடுக்கணும் என்ற அறைகூவலோடு மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.